தொடர்ந்து வர இருக்கும் சுதந்திர தின விடுமுறை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து மயிலாடுதுறை, தஞ்சாவூர் வழியாக திருச்சிக்கு MEMU சிறப்பு ரயில் இன்றைய தினமும் ஞாயிற்றுக்கிழமையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்களிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகள் வசதிக்காக திருநெல்வேலியிலிருந்து பெங்களூர் வழியாக சிவமொகாவுக்கு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இந்த சிறப்பு ரயில்கள் பற்றிய தொகுப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 3 நாள் தொடர் விடுமுறை சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த வருடம் வந்திருக்கின்றது. இதனை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சொந்த ஊர்களுக்கு பல்வேறு பயணிகள் தங்களுடைய பயணத்தை திட்டமிட்டிருக்கின்றனர். அவர்களின் வசதிக்காக பல்வேறு வழித்தடங்களை தொடர்ந்து சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே அறிவித்து வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு MEMU ரயில் இன்று இரவும் ஞாயிற்றுக்கிழமை இரவும் மெயின் லைன் வழித்தடத்தின் வழியாக இயக்கப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் தென் மாவட்ட பயணிகள் பெங்களூர் செல்லும் வகையிலையும் ஒரு சிறப்பு ரயில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஒன் பை ஒன்னா இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் ரயில் Train number 0616106162 Chennai Egmore Tiruchirappalli Tambaram MEMU unreserved special. சென்னையிலிருந்து அதிக அளவிலான பயணிகள் பயணிக்கக்கூடிய மெயின் லைன் வழித்தடத்தின் வழியாக இந்த சிறப்பு ரயிலை இயக்க போறாங்க. அதன்படி இந்த சிறப்பு ரயில் இன்று சென்னையிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இன்று இரவு 11 மணிக்கு இயக்கப்பட இருக்கின்றது. சென்னை எழும்பூரிலிருந்து இரவு 11:10 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு MEMU ரயில் இன்று ஆகஸ்ட் 14 புறப்படுகின்றது. தாம்பரத்திலிருந்து 11:40க்கும், செங்கல்பட்டில் 12:10க்கும், மேல்மருவத்தூரில் 12:35க்கும், திண்டிவனத்தில் 1 மணிக்கும் என புறப்பட்டு விழுப்புரத்துக்கு காலை 2:25க்கும், பண்ருட்டிக்கு 2:55க்கும், கடலூருக்கு 3:30க்கும், சிதம்பரத்துக்கு 4:02க்கும், சீர்காழிக்கு 4:20க்கும், மயிலாடுதுறைக்கு 4:50க்கும், கும்பகோணத்திற்கு 5:28க்கும், பாபநாசத்திற்கு 5:40க்கும், தஞ்சாவூருக்கு 6 மணிக்கும், பூதலூருக்கு காலை 6:20க்கும், திருவெறும்பூரில் 6:38 மணிக்கும் என சென்று நாளை காலை 7:30 மணிக்கு திருச்சிராப்பள்ளிக்கு இந்த சிறப்பு முன்பதிவில்லாத MEMU ரயிலானது சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் 3 நாள் விடுமுறை முடித்துவிட்டு மீண்டும் சென்னை செல்லக்கூடிய பயணிகள் வசதிக்காக ஞாயிற்றுக்கிழமை இதே சிறப்பு ரயிலை இயக்க போறாங்க. அது வரைக்கும் இந்த சிறப்பு ரயில் திருச்சியில நிப்பாட்டி வைப்பாங்க. அதன்படி வருகின்ற ஆகஸ்ட் 17 ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த சிறப்பு MEMU ரயில் திருச்சியிலிருந்து தாம்பரத்துக்கு இயக்கப்படும். திருச்சியிலிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இரவு 10:50 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திருவெறும்பூரிலிருந்து 11:10க்கும், பூதலூரில் 11க்கும், தஞ்சாவூரில் 11:50க்கும், பாபநாசத்தில் 12:02க்கும், கும்பகோணத்தில் 12:24க்கும், மயிலாடுதுறையில் 12:56க்கும், சீர்காழியில் 1:16க்கும், சிதம்பரத்தில் 1:32க்கும், கடலூர் துறைமுகத்தில் 2:10க்கும், பண்ருட்டியில் 2:36க்கும், விழுப்புரத்தில் 3:40க்கும், திண்டிவனத்தில் 4:20க்கும், மேல்மருவத்தூரில் 4:45 மணிக்கும் என புறப்பட்டு செங்கல்பட்டிற்கு காலை 5:20க்கும், தாம்பரத்துக்கு திங்கட்கிழமை காலை 6:10 மணிக்கும் இந்த சிறப்பு முன்பதிவில்லாத MEMU ரயிலானது சென்று சேரும். இது முழுவதும் முன்பதிவில்லாத MEMU ரயிலாகும். 12 பெட்டிகளை கொண்ட ரயிலாக இயக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. சென்னையிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், பண்ருட்டி, கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், பூதலூர், திருவெறும்பூர் ஆகிய ரயில் நிலையங்கள் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். தேவைப்படக்கூடிய பயணிகள் இன்றும் ஞாயிற்றுக்கிழமையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே சுதந்திர தின விடுமுறை முடிந்து பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகள் வசதிக்காக திருநெல்வேலியிலிருந்து தென்காசி, மதுரை, நாமக்கல் வழியாக சிவமோகாவிற்கு சிறப்பு ரயில்களை இயக்க போறாங்க. Train number 06103 06104 Tirunelveli Shivamogga town Tirunelveli special.
இது மொத்தமாகவே ஒரே ஒரு சேவை தான் இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட இருக்கின்றது. முன்னதாக இந்த சிறப்பு ரயில் குறித்தான ஒரு பரிந்துரை அனுப்பப்பட்டுள்ளது என்று நான் ஒரு வீடியோ பதிவு செய்திருப்பேன். இப்போ அதுக்கு அப்ரூவல் வந்து Train நம்பர் அண்ட் இதுக்கான புக்கிங் டீடைல்ஸ் எல்லாமே வந்துருச்சு. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை 8 மணிக்கு துவங்குவதற்கு அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு எப்போது துவங்கப்படும் என்பதை தெற்கு ரயில்வே சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவாங்க. மேபி நாளைக்கு துவங்கலாம் அல்லது நாளை மறுநாள். அதை பத்தி அவங்க மென்ஷன் பண்ற டேட் தான். அதன்படி இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 17 ஞாயிற்றுக்கிழமை அன்று திருநெல்வேலியிலிருந்து மாலை 4:20 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது தென்காசியிலிருந்து மாலை 5:50க்கும், ராஜபாளையத்தில் 6:57க்கும், விருதுநகரில் 8:05க்கும், மதுரையில் 8:50க்கும், திண்டுக்கல்லில் 9:55 மணிக்கு என புறப்பட்டு மறுநாள் திங்கட்கிழமை காலை 5:40 மணிக்கு SMVT Bengaluru ரயில் நிலையத்துக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக சிவமோகா டவுன் நிலையத்திற்கு திங்கட்கிழமை மதியம் 1 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் சிவமோகாவிலிருந்து ஆகஸ்ட் 18 திங்கட்கிழமை அன்று இயக்கப்பட உள்ளது. அதன்படி திங்கட்கிழமை மதியம் 2:20 மணிக்கு சிவமோகா டவுனிலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது SMVT பெங்களூருக்கு இரவு 7:50 மணிக்கு வந்து 8 மணிக்கு புறப்படும். திண்டுக்கலுக்கு மறுநாள் காலை 4:30க்கும், மதுரைக்கு 5:30க்கும், விருதுநகருக்கு 6:13க்கும், ராஜபாளையத்திற்கு 7:08க்கும், தென்காசிக்கு காலை 8:45 மணிக்கு என வந்து திருநெல்வேலிக்கு செவ்வாய்க்கிழமை காலை 10:45 மணிக்கு சென்று சேரும். இந்த ஒரு அட்டவணையில் தான் இந்த சிறப்பு ரயிலை இரு மார்க்கத்திலுமே இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு சேவை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர் சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன் கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், குப்பம், பங்காருப்பேட், கிருஷ்ணராஜபுரம், SMVT Bengaluru, Chikkanavara, Tumkur, Arsikere, Birur, Tarikere, Bhadravati ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். பெங்களூரை பொறுத்தவரை கிருஷ்ணராஜபுரம், SMVT Bengaluru, Chikkanavara என 3 நிலையங்களில் நிற்கின்றது. இந்த 3 நிலையங்களிலும் இறங்கி பெங்களூரின் பல்வேறு பகுதிகளுக்கு நாம் பயணிக்க முடியும். இந்த சிறப்பு ரயிலோட பெட்டி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு AC 2 tier, 3 AC 3 tier, 9 sleeper, 4 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 18 ICF வகையிலான பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து புருலியா செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த சிறப்பு ரயிலை இயக்க போறாங்க. இதற்கான முன்பதிவு துவங்கப்படும் தேதியை மிக விரைவில் வெளியிட இருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த சிறப்பு ரயிலுக்கு இயக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை தெற்கு ரயில்வே சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது முன்னதாக பரிந்துரை செய்யப்பட்டது, இப்போது ஒப்புதல் வழங்கப்பட்டு விட்டது. எனவே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று திருநெல்வேலியிலிருந்து தென்காசி, ராஜபாளையம், மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவில்லாமல் பயணிக்கக்கூடிய பயணிகள் வசதிக்காக 4 முன்பதிவில்லாத பெட்டிகளும் 2 SLRC சேர்த்து மொத்தமாக 6 பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்குது. எனவே எப்போது முன்பதிவு துவங்கப்படும் என்பதை நம்முடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். எனவே இன்ஸ்டாகிராமில் போய் நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிட்டு அப்பப்போ நம்மளுடைய லேட்டஸ்ட் ஸ்டோரிஸை பார்த்துக்கோங்க, லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.